டிராஃபிக்காக தான் ஆக்சிடென்ட் பட போகிறோம்.
ஓகே.
ஓ my God, இடிச்சு விட்டோம். முதலாவது ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி விட்டார் டிரைவர் வந்து. மட்டும் போதும். ஓ my God, பாலத்துக்கு கீழே போகிறான். வந்து ராங் ரூட்டில் வரையணும். ஹாய், ஒடுங்கிட்டீங்க. ஜாம் ஆயிட்டு, டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு. நிறைய டியூலிப் பூ எல்லாமே இருக்குது. எல்லா வீடுகளும் பயங்கர அழகா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஹேய் ஹேய் ஓ எல்லாரும் இடிச்சு தள்ளி விட போறாரு சிவா வந்து.
மிஸ் நீ போட்டு போட்டு சொன்ன அப்பா அப்புறம்
டிரைவர் மாறிட்டார்.
டிரைவர் மாறியா கலண்டு தண்ணிக்கா போயிட்டு சிவா இடிக்க போறான் போல போட்டாலும்.
என்ன கேத்தி நடந்தது உங்களுக்கு?
தண்ணியை குளுத்தி போட்டாங்க.
நான் பயந்து போனங்க.
இவன் வந்து சிப்ஸ் சாப்பிடி நம்ம எல்லாம் போய் பார்க்கறேன்னா பாலத்தால போய் பார்க்கலாம் வந்து.
டிரைவர் மாறிட்டுது.
யாராவது ஒரு ஆள் குதிச்சு காப்பாத்துனீங்களா? எல்லாரும் சிரிச்சு கொண்டிருக்கிறீங்க போட்டுகளே. ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாங்கள் நெதர்லாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெதர் ஒன்று வந்திருக்கு. ஸோ வெளியில் சில ஆக்டிவிட்டிஸ் செய்யலாம் வந்திருக்கிறோம். அதுவும் நெதர்லாண்டில் இருக்கிற கீத்தோங்கன்னு சொல்ல இடத்துல வந்து போட் ட்ரிப் ஒன்று போக போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிறைய போட் ட்ரிப் செஞ்சிருப்போம். எல்லாமே வந்து வேறு போட்டில் ஏறி ஏறி போனது. இதில் நாங்களே சொந்தமாக ஒரு போட் எடுத்துட்டு நாங்களே ஓடிக்கொண்டு போக போகிறோம். எங்களோட வந்து ஃப்ரான்ஸில் இருந்து எங்களோட ஃப்ரெண்டாக்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். சிவா என்னோட கூட படித்த ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அவ எங்களோட ஹாலிடேக்கு வந்து எங்களோட வீட்டை வந்திருக்கிறோம்.
வைஷாலி வாங்க.
அவ என்ன குட்டீஸும் இருக்கிறோம் வந்து எல்லாரும்.
பயங்கர எக்ஸைட்டடா இருக்கிறோம். ஒரு பெரிய குரூப்போட போ நல்லா இருக்கும், ஃபன்னா இருக்கும் யோசிக்கிறோம்.
ஸோ
பாப்போம்.
இந்த இடத்துக்கு நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதோடய தான் கூடியது. நாங்கள் நல்ல அழகான இடங்கள் எல்லாம் வரும், வீடுகள் எல்லாம். ஸோ எப்படி இருக்குன்னு பாவம். இதுதான் வந்து டிக்கெட் எடுக்கிற இடம் வந்து டிக்கெட் கவுண்டர். கார் பார்க்கிங்க்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். அதில் 7.5 யூரோ எடுத்திருக்கிறான். ஆனால் இதில் போட்டுக்கு டிக்கெட் எடுக்க வந்து இந்த 7.5 யூரோ வந்து டிஸ்கவுண்ட் தருவானா பாப்போம். ஸோ டிக்கெட் கவுண்டர் தான் வந்து நிற்கிறோம். இலக்கிய லைனில் நிற்கிறாங்க.
நான் லைன்ல இடம் பிடிக்கிறதுக்காக இதுல நிக்கிறேன்.
ஒரு கன்ஃபியூஷன் என்னென்னா எந்த போர்டு எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டால் கண்ட்ரோல் பண்ணுறதும் இருக்குது. எலக்ட்ரிக் தானே எல்லாம். 30-40 ஸ்பீட் கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீட்லாம் போகும். ஹேண்டால் கண்ட்ரோல் பண்ண மாதிரி ஸ்டேரிங் உள்ளது இருக்குது. ஸோ சிவா வந்து ஸ்டேரிங் தான் ஓட போகிறான். வந்து போட் முதல்ல ஓடி இருக்கிறியா நீ?
ஓட்ட ஓட இல்லை இல்லை இல்லை.
கொஞ்சம் ஆக்சிடென்ட் படுத்த மாட்டேன் தானே, உன்னை நம்பி தான் வரோம். ஸோ போன முறை நானும் அண்ணா வந்து ஓடினாங்க, ஃபன்னாக இருந்தது. சும்மா அவ்வளோ இல்லை, இடிக்கும் வாங்கலை போய் இடிச்சு இடிச்சு நான் போவோம் வந்து. ஆனால் 30 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸோ சிலுவாக தான் போவோம் வந்து. ஸோ சிவா ஓட போகிறேன். ஸோ மாறி மாறி ஓட போகிறோம். ஸோ வாங்க போட்டுக்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ எடுத்துகிட்டு வராங்கோ.
Hi. So we would like to rent an electric motor with two wheel, and we are 4 people, like adults and 2 kids. So can we go for this option?
Sorry, 1 second. 4 adults and 2 kids, but 2 small ones.
Yeah. So can we go for the, yeah,
Yeah, I need the one for 6.
6 Tana?
6 Anna.
And you have a parking ticket.
Yeah.
I can, and you want to pay by card?
Finally map and ticket எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ டிரைவர்கிட்ட கொடுங்க. டிரைவர் தான் டிரைவர்ஸ் இதுதான் அவனோட பையனை உண்டாக்கி. சரி அவர்கிட்ட ஒன்று கொடுத்த வேண்டாம் சரி நம்ம வந்து போட் தெரியும் நம்ம வாங்க. ஸோ நாங்கள் இப்போ 2:50 2:40க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். 4:50க்கு நிற்கணும்.
Been so long,
So driver இறங்கி விட்டார்.
சாண்டல் சாட்டுங்கோ. விஷயம் இறங்க ஐயா, நீ இறங்கு.
இறங்குங்க சிவா, அழும்பி அதை வை, மெப்பை வை, மெப்பை வச்சுட்டு ஒரு தடவை அழுத்துங்க.
பேலன்ஸுக்கு ஒரு ஆள் இங்கே ஏறணும் நினைக்கிறேன். ஓகே, எனக்கு பயம்.
என்ன இருந்தெல்லாம் இறங்குறீங்க?
பேலன்ஸ் பண்ணுவோம் தான்.
இப்போ நாங்கள் எல்லாரும் போட்டுக்குள்ளே இறங்கி கொண்டிருக்கிறோம்.
ஓகே,
எங்களை டிரைவர் ரெடி ஆகி கொண்டிருக்கிறார். ஸோ நாங்கள் இப்படி போக போகிறோம். இந்த ரோட்டால் அப்படியே போய் ஒரு ரவுண்டு அடித்து 2 மணி ரவுண்ட் அடிச்சு வந்து திருப்பி இதே இடத்துக்கு வர போகிறோம்.
இப்படியே போவோம். சரி, எனக்கு போய் தானாவே வரும் பாதை.
வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வந்து
விஷயம் நூலை புறாகத்துல வீடியோ பாருங்க.
ஓ,
போட் டிரைவர் பொறுப்பேற்று விட்டார் வந்து சிவா. எப்படி இருக்குது டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ்? கார் மாதிரி தானே?
பயணத்தை தொடங்கி விட்டோம். ஒரு 2 மணித்தியால பயணம்.
கை காட்டு கொஞ்சம் மாமா, கை காட்டு.
எங்க என்ன செய்றீங்க?
இவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கேன் இந்த
ஹாய்.
ஹாய்.
2 பேரும்.
உங்களுக்கு தான் சொல்லினேன் மாமா.
விஷ்ணிகன் அடுத்தது வைஷாலி பயங்கர எக்ஸைட்டடா எப்பல இருந்து நீந்துவோம் நீந்துவோம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தவினம்.
போகிற தண்ணிக்கு தள்ளி விழுத்தி விட போகிறோம் இவன் ரெண்டு பேரும்.
எல்லாம் போகுது வைசாலிக்கு வார்த்தை எல்லாம் போகுது.
இடமெல்லாம் வந்து பயங்கர வடிவாக இருக்கும். முன்னுக்கு போக போக வீடியோ எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. இது ஏற்கனவே நாங்கள் வந்த நாங்கள் ஒட்டே பச்சை பசையிலண்டு இந்த இடத்தை சொல்கிறது வந்து உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெதர்லாண்டின் வெனிஸ் என்று சொல்கிறது, மிதவை நகரம் என்று இந்த
இத்தாலியில இருக்கிற மிதவ நகரத்தை இங்க நெதர்லாந்துல இருக்குது.
இருக்குது அப்படின்னு சொல்லி வீடுகள் எல்லாம் வந்து தண்ணிக்கு மேலே தான் இருக்கும். இது இந்த டிரான்ஸ்போர்ட் பிரதானமான போக்குவரத்தை வந்து போட் தான். போட்டில் தான் நாங்கள் போவினோம். கடிதம் எல்லாம் வந்து போட்டில் தான் கொடுப்பாங்க. ஆனால் பக்கத்துல எல்லாம் கடைகள் எல்லாம் இருக்கும். வந்து நாங்கள் வேண்டி சாப்பிடலாம் வந்து தேவைன்னு சொன்னால்.
சூப்பராக இருக்கா விஷ்ணுங்க? சூப்பரா?
நிறைய நிறைய போட் முன்னுக்கு டிராஃபிக்காக இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
ஆ ஓகே, ஒரு பிரச்சனை ஆச்சு.
டிராஃபிக்காக தான்
மைசூர் குழம்பு
கவனம் கவனம், பேலன்ஸ் இல்லாம போயிடும்.
என்ன பிரச்சனை அங்கே பொண்ணுங்க?
ஓகே,
ஓகே,
ஆக்சிடென்ட் பட போகிறோம். ஓ my God, இடிச்சு விட்டோம்.
அது அவையே தான் பிரச்சனை, எங்கன்ட்டு இல்லை.
அவன் அங்கே போட்டும்.
அதேதான்
ஸோ அவன் வந்து குறுக்க விட்டுட்டு எங்களுக்கு நாங்கள் பிரேக் அடிக்கிற லேடி விட்டு ஹாய்
எல்லாரும் இப்படித்தானே போயிடும்.
சிவா அந்த முதலாவது ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தி விட்டார் டிரைவர் வந்து.
இல்ல அவர் என்ன இவியல் எழும்பினால அவர் தெரியல நினைக்கிறேன். அது அவையண்ட மற்றவையெல்லாம் பிள்ளை.
இல்ல அவையதான்
ஐயோ, திரும்ப திரும்ப.
இங்கே மட்டும் அடிக்க போகுது சிவா. ஐயோ மட்டும் மட்டும் போதும்.
நான் பட்டிட்டேன் பட்டிட்டேன் பட்டிட்டேன். டோமோ டோமோ.
ஓ my God, Siva அப்படி நிறைய ஆக்சிடென்ட் அவன் கொண்டு அங்கே அடிச்சிட்டு இருந்தோம்.
அங்க அவை அடிச்சு விடு,
ஐயோ
அடிச்சு விடு, அங்க அடிச்சு விடு.
சிவா அப்படி கணக்கை திருப்பி நாங்கள் எங்களை திரும்ப மெல்லமாக தான் திருப்பணும்.
ஆ அப்படி தான் செய்யணுமா?
என்னம்மா மிஷின் மேல ஏறி.
இப்போ நம்ம வந்து தண்ணியை அள்ளி அள்ளி என்ஜாய் பண்ணி கொண்டு தண்ணி தொடக்கூடிய தூரத்துல இருக்குது வந்து தண்ணி.
வைஷாலி பிடிச்சிருக்கா உங்களுக்கு? சூப்பரா இருக்கா?
இருப்பம்மா சூப்பரா பார்த்தோம்.
ஆ, அங்க வீதியை சொல்லணும்.
எங்க பாருங்க வைஷாலி.
சோபியா பாப்பா இப்ப அது கதைக்கு பாருங்க. சொல்லுங்க, பிடிச்சிருக்கா?
சோபியாக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சோபியான்னு பாப்பாங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சோபியா.
அதெல்லாம் சத்தமா வருது.
சிவா டிரைவிங் ஓகேயா? ஓகேயா?
உண்மையா சிவா ஆசைப்பட்டது. சிவாக்கு எனக்கு சந்தேகம் ஒண்ணு, சிவாக்கு இப்படி ஆசை வந்திருக்கா?
அங்கே இதே கேட்டு இருந்தது எப்படி ஓடலாம், ரைட் சைடா லெஃப்ட் சைடா.
இந்த கேஞ்சிடும் பிரச்சனை.
ஸோ வீடெல்லாமே இருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னும் போக போக நல்ல பச்சை பசேலன்னு வரும் வீடுகள் எல்லாம் வரும் வந்து நல்ல க்ரீனியாக வரும் அந்த வீடுகள் எல்லாம் வந்து.
என்ன போக போதான் நல்ல அழகான வீடுகள் வரும். என்ன
ஆனால் நிறைய டூரிஸ்ட் வைக்கிறோம். வெதர் ஓகேன்றபடியாக நிறைய போர்டுகள் வந்து
அந்த வெதர் நல்லா இருக்கு. ஆக வெயிலும் இல்லை, ஆக இதுவும் இல்லை.
ஓ உண்மைதான், நல்ல வேதர்.
திடீரெல்லாம் திருப்புறாங்க. பாலத்துக்கு கீழே போகிறாங்க குனிஞ்சு இந்த மண்டை அடிக்க போகுது நினைக்கிறேன்.
ஓ ஓ
அவங்களோட பர்சனல் போர்டுகள் என்ன போவாங்க சார். எப்படி அந்த வலிச்சு கொண்டு போகிற போர்டுமே இருக்கு இந்த.
நோ, அது நல்லா இருக்கும், ஃபன்னா இருக்கும். ஆனா கொஞ்சம் வலிக்கும் நினைக்கிறேன். என்ன இது பர்சனல் போட்.
ரெண்டு பக்கம் துடுப்பு போட்டு ஹாய்
ஆனா அது தனிப்பட்ட போட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஹாய். பெரிய பட்டம் கொண்டு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து நாங்கள் ஓடையிலாது, இதில் கொமனாக போக வேண்டியதா நிறைய பேர் ஏறி. ஏன்னா
ஓ நாஜம் ஆக்கள் இல்லைன்னு நிறைய ஆக்கள் நிக்கிறேன் தான். ஓ ஓ அவங்க நடுவுல வராங்க.
இவங்க ராங் ட்ராக்ல வராங்க. இவங்க வந்து ராங் ரூட்டில் வரையணும். சிவா கூட வெட்டினானே இதில் ஒன்று இடி வேணும். இப்போ வேறங்க
பரவாயில்ல சிவா, அப்படியே ஓடுது.
பின்பக்கம் வெடிக்க போகுது. சிவா பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஓடுறாங்க. இங்க பாருங்க, இவ என்னதுல வருகிறோம்.
சிவா காலெல்லாம் நுணுக்கி நுணுக்கி ஓடுற நீங்க.
சிவா இதை பாருங்க, மிதவை படகு மாதிரி இந்த படத்துக்கு கொண்டு போகலாம்.
இதோ
இதுல இருந்து
ஓ வேணாம், எங்க அங்க விஷயம் இந்த பத்தா விஷயம் இந்த பத்தா.
சிவா கிஞ்சால் எடுங்க, வெட்டுங்க.
இங்க சுவான் அங்க இருக்குது. அங்க பாருங்க, கொண்டு வருது, வரப்போகுது சுவான் உண்டு ஒன்று நிக்குது பாருங்க.
என்ன போறீங்க சிவா?
அதுல அவங்க நீந்தி கொண்டு நிக்குது உண்டு.
ஒரு வார்த்தை வந்து குறுக்க வந்து போல
வந்துட்டே இருக்கேன்.
கிணக்க நிக்கிறோம் வந்து இதுக்குள்ள வந்து இந்த முன்னுக்கு நிக்கிறோம்.
இதுக்கு அங்க பின்னால இருந்து வருது.
மெதுவாக நான் திரும்ப எங்கேயாவது.
இல்லை சிவா, நாங்கள் அப்படி நேரம் போகலாம்.
இங்க இங்க கண்ணா, இங்க இங்க.
இங்க பாருங்க, அந்த இதுக்கு அப்புறமா
இங்கே பாருங்க,
கனா கனா கத்துது.
இப்போ தண்ணி அடிக்கிறா அந்த வாத்துக்கு.
Hi, hi.
Hi.
Hi hi.
So எல்லாரும் ஹாய் பண்ணி சொல்லி கொண்டு போயினோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதில் கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்குது வந்து.
Hi.
Guest house எல்லாம் இருக்குது. இதில் புக் பண்ணி வந்து அப்படி இதில் இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டியதான் வந்து. ஆனால் போகிற வார எல்லாரும் ஹாய் சொல்லி கொண்டு போயினோம்.
ஸோ இன்னொரு சிறப்பு வந்து இது காருகளே இல்லாத ஒரு கிராமம்.
சரி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே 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 ஹாய்.
கையெடு கையெடு.
ஹாய் கண்ணா, ஹாய் கண்ணா.
இடிக்க போகுது, இடிக்க போகுது, இடிக்க போகுது, இடிக்க போகுது, இடிக்க போகுது. ஓ my God. Siva கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. ஏய் தள்ளி விட்டுட்டு என்ன?
அது அப்பயே முன்னுக்கு முன்னுக்கு தான் போனாங்க.
இங்க டியூலிப் பாருங்க, ஃப்ளவர்ஸ் பாருங்க, நல்லா இருக்கா டியூலிப்?
ஐயோ பிடுங்கிட்டீங்க.
அதான்
கியூட்.
ஸோ இதில் நிறைய பேர் ஃபோட்டோ எல்லாம் எடுத்து கொண்டு இருக்கோம். வந்து நாங்கள் இதில் இங்கே பார்க் பண்ணிட்டு இறங்கி சாப்பிடலாம் உங்களுக்கு தேவையாண்டா.
இது நல்லா இருக்கும் போட்டோஸ்.
நாங்கள் இதில் பார்க் பண்ணி போட்டு இறங்கி சாப்பிடலாம்.
பெருசா எடுக்க இல்லை, அல்லது லைஃப் அப்படி விடுறோம்.
இதில் பார்க் பண்ணிட்டு நாங்கள். ஸோ நிறைய பேர் ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சு கொண்டிருக்கோம் நம்ம வந்து இதுலேருந்து. ஸோ ஒரு பாலத்துக்கு கீழே போக போகிறோம் நாங்கள்.
இதுக்குள்ள நல்லா க்ரௌடா இருக்கு. மீது ஸ்லோ பண்ணுங்க கொஞ்சம்.
தண்ணி வீ
சிவாயினி நிப்பாட்டுங்க. இதில் ஜாம் ஆகிட்டு, டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு நிறைய டியூலிப் பூ எல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த இடங்கள்
சூப்பரா இருக்கு, நல்ல டியூலிப்.
பிடிக்க போகுது, என்ன செய்யலாம்?
ஐயோ இடிக்க போகுது, இடிக்க போகுது. ஸோ நிறைய வாத்துகள் வந்து எங்களோட தண்ணியில் கூட வந்து கொண்டிருக்கு நம்ம வந்து.
வீடியோ நடக்க போறேன்.
விளையாட்டு தண்ணி விளையாட்டு
ஹேய்,
ஒரு ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது. நான் பிறகு இறங்கிட்டு போய் ஐஸ்கிரீம் குடிப்போம்.
ஓ, சாப்பாட்டு கடையா?
நிறைய வாத்துக்கள் வந்து இருக்குது. என்ன
இந்த வீடு நல்ல வடிவான வீடாக இருக்குல்ல.
விஷயம் நிறைய ஐஸ்கிரீம் கடையா பாருங்க.
என்ன
எல்லாம்
நல்லா இருக்குது. என்ன
இவ்வளோ டியூலிப் அதோட பூத்துருக்குன்னு பாருங்க வீட்டை சுற்றி.
பூக்களை பாருங்க.
சீசன் தானே, இப்ப நிறைய டியூலிப் இருக்கு.
விஷ்ணுங்க அப்பா பாருங்க, பூ எல்லாம் பாருங்க.
அப்பா ஓடுற பாரு விஷயம்.
நல்ல ஒரு கார்டன் செட்டப். எல்லா வீடுகளும் பயங்கர அழகாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய போட்ஸ்களும் இருக்கும்.
விஷ்ணு நீ போட்டு போட்டு சொன்ன அப்பா அப்புறம் என்ன போட்டில் நான் சுற்றி சுற்றி
இந்த வீட்டில் உள்ள எல்லாரிடையுமே வந்து ஒரு போட் இருக்கும். ஆக்களிட்ட அவையிட்ட சொந்தமாகவே இருக்கும்
ஏன்னா இந்த போக்குவரத்து இந்த
சுற்றி
போட்டில்.
போட்ல தானே.
அண்ணியா
தொட தொட நான் எப்படி சொன்னேன்? சின்ன வயசாலே கொஞ்சம்
டைனோசர் எல்லாம் நிற்கிது.
ஒரு மியூசியம், இது ஒரு மியூசியம் பாருங்க.
பாருங்க, சைட்டில் மோது போட
மியூசியம் ஏன் இறங்கி பார்க்கலாம் நினைக்கிறேன். இதில் பேர் போட்டிருக்காங்க அந்த அவுடே ஆர் டேன்னு.
சைடில் தான் போகுது. வேறு வயசாலே பாரு, வயசாலே கவனம்.
அம்மா ஒளிம்பி நின்று பாக்குறேன். அம்மா ஒளிம்பி நிக்க போறேன்.
இப்போ இதுக்குள்ளே வந்து ஓட்டிட்டாங்கடாமா. ஓ அதான் அதான்
சரி, ஸ்லோ பண்ணுங்க, இடிக்கும் இடிக்கும், ஸ்லோ பண்ணுங்க.
ம்
நல்லா இருக்கு.
ஓ
அங்க ஒரு டோகி நிக்குது வைசாலி.
ஒரு கனா பிடிக்க போறோம்.
அந்த டோகியை பாருங்க, பெரிய டோகி,
ஓ, அங்க பேர் பெரிய சியாண்டு டோக்கி
பெரிய டோகி.
சியா
டோக்கி என்ன சியாண்டு போல டோக்கி என்ன நல்லா இருக்கு.
வைசாலியிட்ட தான் வர போகுது.
ஓ, நாய் அது கனா பிடிக்கட்டேனா?
இல்லை, பெட்டி ஒரு டோகி ஒரு ஆள் நிற்கிறார் வந்து.
இங்க பேர் வயசாளி பயங்கரமா
ஹேய் ஹேய் ஹேய்,
அடிக்காதா சின்ன நாய்.
இல்லை இந்த வீட்டுக்காரர் என்ன
ஓ, அங்க பூளை குளிக்க ஆசைப்படுறாரு அம்சம் இந்த தண்ணிக்குள்ள.
அந்த தீவுக்கு போயிட்டு
Party
அவர்
குளிப்போம்.
பார்ப்போம் பார்ப்போம்.
குளிராத அந்த எனக்கு சொன்னது. ஆனா நாங்க
இடம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
கொஞ்சம் குளிருதுதான்
பிடிச்சிருக்கா? ஆ,
உங்களை தான் கேட்குறாரு மாமா. உங்க கதை சொல்லுங்க அவருக்கு. என்ன போறீங்க நீ போய்
குளிக்க போறீங்களே, இறக்கி விடட்டே, குளிக்க போறீங்களா? தண்ணி ஓகே, குளிரே இல்லையா?
தொட்டு பாருங்க ஐயால.
இல்லையா?
Tot Goeie.
குளிருதா குளிரா இல்லையா?
பூனை நிற்கிது, எல்லாம் நிற்கிது.
மம்மாப்பா போவோம் வயசுக்கு.
கை கவனமா.
பைசா கை இங்கே வா.
போட்டில் வந்து ஒரு பயணத்தை வந்து போய் கொண்டிருக்கோம். சிவா வந்து முதல் நல்ல டிரைவிங்காக இருந்து இப்போ கொஞ்சம் பேட் டிரைவிங் இருக்குது சிவா.
அது நெருக்கடியா போயிட்டு
நெருக்கடி போக போக எல்லாரும் இடிச்சு தள்ளி கொண்டு போகிறார் சிவா வந்து.
பாதையில ஒழுங்கிட்டது போல சின்ன பாதையை
ஓ, அது சின்ன பாதை, ஸ்பீட் கூட்டினா வந்து பிரேக் இல்லை போட்டுக்கு. ஸோ ரிவர்ஸ் தான் பண்ணலாம் வந்து.
பின்னால கொண்டு வந்து விஷயம் குத்துது
கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, அதை பிரட்ட போது வந்து புல்லு வட்டி நம்ம இருங்க.
இதாக கொடுங்க அவனுக்கு, அந்த சிப்ஸாக கொடுங்க.
சாக்லேட் பிஸ்கெட் யாருக்கு இருக்குல்ல? பிஸ்கெட்
ஸோ இவன் வந்து எங்களை ஓவர்டேக் பண்ணி கொண்டு போய் நம்ம வந்து ஒரு கரையால் சிவா ஏன் இடம் கொடுத்த நீங்கள் ஓவர்டேக் பண்ணுறதுக்கு?
என்ன பிஸ்கெட்? இதே மாதிரி கிரீம் பிஸ்கெட் தான்.
அது மொத்தம் இடிபட வந்துச்சுன்னா நான் கொடுக்குறேன்.
விருப்பம் சாப்பிட்றேன்.
No, lemon for
sweet ஆண்டி தருவா முந்தி.
எதால் வர்றது? எங்கே வர்றது?
இதால் விடுங்க, இதால் விடுங்க.
இதால போ, இதால.
இங்க இந்த குட்டி பேக் இருக்கிறது அந்த கருப்பு கலர் பேக்.
பெரிய கடல்,
இப்போ பெரிய ஒரு ஆறு மாதிரி ஒன்று இருக்கும். பெரிய கடல் இல்லை, அது ஒரு ஆறு.
இந்த பெரிய ஆள் இந்த பெருசு கொஞ்சம்.
இந்த பக்கம் பாருங்க, நல்ல வடிவான இடம் எல்லாம் இருக்குது.
மிதவ நகரம்.
நல்ல அழகான இடம். இப்படியே போனோம்னு சொன்னால் பெரிய ஒரு ஆற்றுல தான் சங்கமிக்க போகிறோம் வந்து.
இங்கதான் அந்த தீவும் இருக்குது. என்ன
சின்ன சின்ன தீவுகள் எல்லாம் இருக்கு, இறங்கி குளிக்கலாம் வந்து. இந்த மாதிரி கொஞ்சம் வெயிலாக இருக்கிற வழியா ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன் குளிக்கிறதுக்கு வந்து. ஸோ அவை இறக்கி விடுவாங்க. நீங்கள் இலக்கிய என்ன குளிக்க போறீங்களா?
நான் குளிக்கல, இறங்கி சும்மா பாக்குறேன்.
சிவா குளிக்கிற ஐடியா?
நோ நோ
குளிக்கலையா? குளிப்பாம்.
குளிரடா சரியா.
குளிக்கிறதா தண்ணி?
எங்கே குளிக்கணும்?
அது அங்க போக வேற ஒரு தீவு, அதுக்குள்ள.
அப்படி போக தீவுகள் எல்லாம் இருக்குது, சின்ன சின்ன தீவுகள் மாதிரி இருக்குது, அதில் இறங்கி குளிக்கலாம் வந்து. ஸோ இவன் வந்து போட் டயர்டாகி சாப்பிட தொடங்கிட்டு நம்ம வந்து.
அப்பா கூட
அவன் எவ்வளோ
அப்பா கூட தீத்து விடுங்க.
இலக்கியா வந்து
நேரமாக ஓட்டி கொண்டிருக்கிறாரு, அவனுக்கு டயர்ட் ஆகல.
தீத்து தீத்தோணும் தீத்தோணும்.
பிள்ளைகளுக்கு தந்த வித்தியாசம் நான் சாப்பிடுறேன்.
இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒரு ஆறு ஒன்று மாதிரி நிறைய போர்டு எல்லாம் எங்களோட இடிபட்டு வந்த போர்டு எல்லாமே இதுக்காக நிற்கும்.
பெரிய பீச்சா
ஸோ இங்கே நிறைய கடைகள் எல்லாம் இருக்கும். நாங்கள் எங்கேயாவது இறங்கி நிப்பாட்டிட்டு சாப்பிடலாம் வந்து. பார்த்தா கடல் மாதிரியே இருக்குது வந்து பார்க்கறதுக்கு. இதில் எழும்பி நின்று வீடியோ எடுக்க ஒரு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, ஆட்டி விழுத்தி போடுமென்று சொல்லி.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
கொக்கா வேணுமா?
இப்போ ஃபுல்லாக சாப்பாட்டில் இறங்கிட்டு நம்ம வந்து கடலுக்கு வந்த உடனே
என்ன ஜூஸ் வேணும்?
ஒரு 5 பேருக்கு உக்காம பிள்ளைக்கு
எனக்கு இது இல்லையா என்ன சாப்பாடு ஒன்றும் எனக்கு தராம நடக்குதா?
கொக்கா வேணும் கொஞ்சம். கொக்கா போதும் நான்.
களைச்சிட்டார் எங்களுடைய மாலுமி, கேப்டன் ஆஃப் the ship. எப்படி என்ஜாய் பண்ணீங்களா சிவா? ஓகேயா இருக்கா?
ம்
இவன் வந்து குளிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கணும்.
ஆனா தண்ணி கொஞ்சம் குளிரும் போது தெரியல என்ன?
ம்
ஓ, அதை நானும் புடிச்சு வச்சிருக்கேன். காத்துக்கு பறந்துடும்.
காத்தும் வந்து காற்று அவ்வளோ இல்லை, ஒரு லைட்டாக தான் அடிக்குது காற்று. வேணுமெண்டு ஆட்டுறாங்களே அந்த போட்டை பிடிச்சவங்க. இல்லை இதுக்கு தாளம் இல்லை அவ்வளவு, நெஞ்சில் வந்த மாதிரி தான் தண்ணி நிற்கும் இதுக்கு.
ம்
ஓ ஓ இறங்கி நிற்பாங்க பாருங்க ஆக்கள் சிலர்.
உண்மையாவோ? ஆனா இதை பார்க்க ஆழம் போல கிடக்கு.
இல்லை இல்லை அவ்வளோ. ஸோ இதில் கப்புள்ஸாக வந்தாலும் என்ஜாய் பண்ணலாம் வந்து.
போட்டு சைட்டாக தான் கொண்டு போகுது என்ன?
நிறைய கப்புள்ஸ் ஆக்கள் தனி போட் எடுத்துன்னு வந்து அதுவும் வலிக்கிற போட். இது ரொம்ப கஷ்டம், களைக்கும் வலிச்சு வலிச்சு போகிறது வந்து.
கொஞ்சம் பிரேக் எடுத்து எடுத்து வச்சு வச்சு போகணும். ஆனா சில பேர் இந்த அதுவே இந்த ஸ்போர்ட்ஸா செய்யறவே.
ஸ்போர்ட்ஸாக சேரவே இல்லைக்கா வந்து நான் விழுந்தாலும் மட்டும் நான் பிடிச்சி வச்சு விடுங்க, நான் விழ மாட்டேன்.
நான் நீங்கள் இல்ல போன் விழுந்தாங்க.
சன் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை வந்து.
ஆனா கொஞ்சம் குளிர் காத்து அடிக்குது.
குளிருக்கு வெயிலும் அடிக்க ஓகே பேலன்ஸ் பண்ணுது.
குளிருதா?
இதில் வேற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, இதில் கொண்டு போர்டை நாங்கள் நிப்பாட்டி போட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடலாம்.
டிரைவர் மாறிட்டார்.
டிரைவர் மாறியா?
டிரைவர் மாறியாச்சு.
தான் இப்ப டிரைவர் அங்க இடிபடாம எல்லாம் கொண்டு போகணும்.
அங்கே அங்கே இடிபட்டு மிஞ்ச எதிர்ப்பு கொஞ்சம் இதில்
இல்லை இப்போ இவர் எல் போர்டு இப்போ தான் பழக்கம் வருது எனக்கு வந்து.
அங்கே போகக்கூடாது. இங்கே போய் முன்னுக்கு முன்னுக்கு முன்னு தள்ளுங்க.
ஸ்டேரிங் இது ஆக்சிலேட்டர் கூட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகும்.
ம்
இப்போ நாங்கள் இந்த தீவை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து இந்த பெரிய ஆத்துக்குள்ளே இருக்கிற ஒரு
என்ன எவ்வளவு தெரியாம
ஒரு டொல்பின் இந்த வாத்த பாருங்க இப்படி
தீவு.
அங்கே
நிக்குதுண்டு.
அது கிட்ட போயிட்டு போ.
விஷயம் கேனா
அதை எடுங்க சொல்லுங்க.
பெருசு. இங்கே அந்த தொப்பி வந்து கலண்டு தண்ணிக்கா போயிட்டது.
ஐயோ என்ன தொப்பி
தம்மாட்ட எடுக்க
இது நீ எடுத்த மாதிரி தான் நந்தினி.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
வெயிலே இல்லை, இதுக்கு தொப்பி போட்டு வந்தீங்கன்னு தெரியல.
டிரைவரும் விஷயம் தான் இங்க வெற்றியின் அடையாளம்.
சரி பாப்போம், டிரைவர் சிவா தான் இதுக்கு வெட்டி கொண்டு போய் நிப்பாட்டுறது வந்து
எடுக்க வேணும், கிடக்க வேணும். விஷயம் ஆவலாயிருக்கிறார்.
நான் தான் எடுக்க போறேன் போல. இப்போ எடுத்தார்.
விஷயம் ஆவலாயிருக்கிறார்.
இலக்கிய ஓகே, நேரம் விடுங்க, நேரம் விடுங்க சிவா.
வருது
காணையில
காணையில் தொப்பியை
எங்க
தாண்டத்துல.
பெரிய ஸ்வான் பாருங்க.
ஓ பெரிய கனா கனா இல்ல.
பெரிய கேன ஹாண்டியா?
எனக்கு என்ன பேர்? சீன். சீன். இதுக்கு பேர் சீன்.
ஓகே ஓகே.
என்ன பறவையை பார்க்குற போய் கொண்டிருக்கிறோம் வந்து நிறைய பேர் நிற்கணும் வந்து.
ஓ வயசாளி பாருங்க இவ்வளவு பெருசுண்டு. ஐயோ உடிக்க போறோம்.
சிவா இடிக்க போகிறான் போல போட்டால கொண்டு போய் என்ன பறவையே. இங்கே நல்ல பெரிய ஆக்கள் நிறைய பேர் நிற்கிறேன்.
பெரிய பறவை.
என்ன
இதான் சீன் விஷயம் பாருங்க. சீன் சீன் உண்மையா சீன் இருக்கு இந்த.
நல்ல பெருசு என்ன
ஓ
நிறைய என்ன பறவைகள் வந்து புட்டிய என்ன பறவைகள் வந்து நிற்கிது. அப்படி எல்லாம் இல்லை. இலக்கியம் வந்து கொஞ்சம் கவலையாக இருக்கிறா தொப்பி துளைஞ்சிட்டேன்னு சொல்லி.
ஓ என்ன தொப்பி விழுந்து
ஒன்றும் செய்ய இயலாது. வெயில் சுடை இல்லை, அவ்வளவு குளிருது உண்மையா.
எந்த திசைன்னு தெரியாது.
எந்த திசையிலே அதுல நான் GPS போட்டு தான் கண்டுபிடிக்கணும்.
எங்க
ஆனா நான் இது இந்தியாவில வாங்கினேன். எங்க சொல்லுங்க அப்ப இந்தியாவில கேரளாவை கொடைக்கானல்லையோ கொடைக்கானல்ல வாங்கினேன்.
கேரளாவில் வந்து வாங்கினீ? கொடைக்கானல் கொடைக்கானல்.
நல்ல வேலை வயசு எங்களை எப்பயுமே இருந்திருக்கு நல்ல
150 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஸோ வந்து நாங்கள் தீவை அண்மித்து கொண்டிருக்கிறோம். இப்போ தீவில் வந்து நாங்கள் போர்டை பார்க் பண்ணிவிட்டு இந்த தீவில் தான் இறங்க போகிறோம். ஸோ இது வந்து நடுவில் உள்ள ஒரு தீவு. நிறைய போர்டெல்லாம் இறங்கி நிற்கிது இதில். சரி அப்படி நேர் இதுக்குள்ள விடுங்க.
கவனம் கையெடுங்க, இஞ்சால தட்ட போகுது,
போது வயசு
ஓகே, இட்டி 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 இட்டியா இட்டி.
கையை தட்ட போகுது.
ஆமாம், ஓகே, திரும்ப விட வேண்டாம் தீவா, இங்கே திரும்புங்க.
கவனம் கவனம் விஷயம் கையெடு.
ஓகே, என்ன பாடுங்க.
கட்டி விடுங்க.
கட்டு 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 கட்டு. ஓகே, ஐ நீங்க சிவார
இல்ல அது காட்டுக்கால
அது அது அடிப்போம். அது
என்ன கேத்தி நடந்தது உங்களுக்கு?
தண்ணியை குளுத்தி போட்டாங்க கீழே. ஆனா தாளம் இல்லை தண்ணி.
பிளான் பண்ணி விழுத்திட்டாங்க.
அந்த கனா அப்படி எங்க கையோட அந்த கனா இருக்கு அப்படி எங்க வயசாளி
ஐயோ ஷூ எல்லாம் சரி குளிர போகுது உங்களுக்கு.
இல்ல கொண்டாங்க சிவா, கட்டும்.
அது ஆட்டம் அந்த கடை
இந்த கட்டங்களுக்கு ராசி இல்ல. நாங்க போறாங்க. நான் பயந்து போனங்க.
இதுல காட்டுவான்.
அந்த ஷூ ஷாட்
நல்லா கதை.
இப்ப சூரியன் வந்துட்டு தானே கேட்டு
என்னடா அப்புறம் பின்னுக்கு போறேன்.
ஏதோ ஒரு கட்டத்துல வந்து சேருவேன் பொறுங்க.
நீங்க போ கட்டு அடிச்சு போச்சு. நானா சரிஞ்சல நின்று நான் இப்படி அப்படியே போட் போய் நான் வேற விழும்பெல்லாம் போயிட்டு
என்ன நான் பிடிக்கவும் மேலாம் போயிட்டு.
நான் வேற யாரையும் போட்ல ஏறி வரலாம் வாங்க. முதல்ல கட்டினா நான் போட்டு ஸ்பீடுக்காக ஓட்டு கொண்டு போயிட்டேன். கட்டி கொண்டிங்க போட்டு இல்லை எடுத்துட்டீங்க நீங்க.
எடுக்க இல்லை, அங்கிட்ட போயிடுச்சு.
அது போட் போயிட்டு போட்டு பிரிஞ்சோடு போயிட்டு வரேன் அவனே வரேன்.
ஓகே ஓகே விஷயம் வயசு மாமாட்ட கையை கொடு.
இனி ஆசையா
தனியா.
நீங்கள் போங்க.
வாத்துக்கு சிப்ஸ் கொடுத்து கொண்டு இருக்கிறான் வந்து. அவே வந்து நிக்கிறேன் நீங்க கொடுத்து காட்டின உடனே.
So இவன் வந்து சிப்ஸ் சாப்பிடி நம்ம வந்து பார்த்தீங்க, கழுத்து எட்டி சாப்பிடுது. சரி கொடுங்க கொடுங்க கொடுங்க, ஒன்று கொடு சிவா. ஆளுக்கு கையை கொத்துமா?
கையப்பத்தும் அந்த இருக்கு.
எறிகிறா. அப்படி இதுல வையுங்க, இதுல வையுங்க, அதில் வையுங்க. அப்படி தன் பேரை வந்து மண்ணில் வந்து எழுதி கொண்டிருக்கிறா வந்து. முடிஞ்சது எழுதி.
Vaishali.
Vaishali அப்பாவும்
Wow!
வந்தா உண்மையா என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் வெயில் கூட வேற வேற மே ஜூன் ஜூலையில் வரும்போது சூப்பராக இருக்கும். இன்னொரு பாலம் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க வந்து, அதில் இந்த வாத்துக்கள்லாம் நிற்கணும் வந்து. ஆனால் இந்த தண்ணிக்குள்ளே எல்லாம் போய் பார்க்குறேன்னா பாலத்தால் போய் பார்க்கலாம் வந்து. நல்ல இதுக்குள்ள வந்து குளிக்கிறதுக்கு இடம் வச்சுக்காங்க பார்த்தீங்கன்னு சொன்னால். ஆனால் சின்ன பிள்ளையெல்லாம் குளிக்கலாம், தாளம் இல்லை. ஆனால் கொஞ்சம் தண்ணி இப்போ குளிராக இருக்கிற மாதிரி கிடக்கு. கொஞ்சம் நல்ல வெயில் வேற வந்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நல்ல ஒரு லொக்கேஷன், நல்ல ஒரு இடம்.
ஸோ இப்போ டிரைவர் மாறிட்டுது, கார்த்தி தான் டிரைவ் பண்றார். என்ன மாதிரி கார்த்தி?
என்ன மாதிரியான தண்ணியை விழுத்தி போடுக்க கேட்குறீங்களா? என்ன மாதிரி
இல்ல அந்த பழிவாங்கல் செய்திடாதீங்க, அப்புறம் எங்களை கொண்டு விழுத்தாதீங்க.
தப்பி பிழைச்சி வந்ததே பெரிய. ஆனால் எனக்கு முதலே தெரியும் தண்ணி தாளம் இல்லைன்னா நான் தாளம்னா நீந்திக்கலாம். அவ்வளோ குளிரே இல்லையா நான் எதிர்பார்த்த அளவு. நாங்கள் இப்பொழுது தாயகத்துக்கு திரும்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு 1 hour கிட்ட கிடைக்குது.
நாங்க ஸ்லோவா போக சரியா இருக்கும்.
நம்மள 2 மணி நேரம் தான் அந்த அவங்களோட மெயின் பேக்கேஜில் இருக்குது. அதை விட விட ஒரு மணி நேரம் கூட கூட வந்து எங்களுக்கு 20 யூரோ எக்ஸ்ட்ராவாக வரும் ஒரு மணி நேரத்துக்கு.
அங்க போகணுமா? பழைய டிரைவர் காட்டுறாரு.
ஓ
பழைய டிரைவர்.
ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்களா, நான் விழுந்துட்டேன்னா யாராவது ஒரு ஆள் குதிச்சு காப்பாத்துனீங்களா என்ன? எல்லாரும் சிரிச்சு கொண்டிருக்கிறீங்க போட்டுக்கலேன்னு.
நாங்கெல்லாம் உங்களை காப்பாத்தா பாத்துறாங்க.
என்ன பிரச்சனைனா எங்களுக்கு நீந்த தெரியாது.
நாங்கெல்லாம் உங்களை காப்பாற்றணும்.
ஸோ அதால இப்படி குதிச்சோன்னு விட்டுட்டீங்க. ஒரு கயிறை போடுவோம், அவனை போடுவோம் இல்லை.
இலக்கியா வந்து போனை காப்பாற்றினவா.
நான் டிரைவர் ஒன்றும் செய்யலாம்.
ஐயோ, நான் டிரைவர் அவனும் செய்யல. அதான்
மச்சாங்க தான் வரும்.
இலக்கியா வந்து போனை காப்பாற்றினவா.
ஓ
ஒரு பேர் முக்கியமான 6 பேர் முக்கியமான பார்த்துட்டு இன்னொரு ஆளை விட்டுட்டு போயிட்டாங்க. திரும்பி போறாங்களோ அங்கே?
ம்
அதெல்லாம் வருதுகள் வேறு இந்த என்ட்ரி ஆகுதுல இந்த ஓ
அதான் அந்த அது அந்த நம்பர் பார்த்துட்டு வந்தேன் கடையில்.
சில இதில் கூட டைம் பண்ண ஸ்பெண்ட் பண்ணுறேன், 3-4 ஹவர்ஸ் நிற்குங்கள்.
இல்லை
இது பெரிய ஒரு இதானே ரிவர் நானே, இதுக்கெல்லாம் என்ட்ரு பண்ணி போகணும். வேறு என்ட்ரன்ஸும் இருக்கும் நினைக்கிறேன் இல்லையா?
அவர் சொன்ன ரூட் இப்படி போய் இப்படி வான்.
அப்படி
தண்ணியை யார் அடிக்கிறா?
இந்த இந்த லைனை தான்
ஆ
இதான் கார்த்திமா டிரைவிங் நாங்க பார்க்க ரெடியா இருக்கு.
ஓ, இனிதான் நீங்கள் ரெடியாக போறீங்க. நான் போகிறேன். இப்போ தான் இப்போ இதுக்குள்ளே வந்திருக்கேன்.
என்ன மாதிரி இந்த எத்தனை எத்தனை மக்களை
இவ்வளோ நேரம் ஸ்ட்ரைட்டில் ஹைவேல ஓடினான்.
இந்த வில்லேஜ் என்ன நீங்கள் வாசி உங்களை
டோர்ப் பண்ண சொல்லுவாங்க இவங்களில்.
வில்லேஜ் இருக்காங்களா?
இந்த டூரிஸ்ட் பிளேஸ் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க.
இல்லை
டோர்ப் பண்ணா டச்சில் வில்லேஜ்.
வீடு கவனமா வயிற்றுல கட்டி பிடிச்சி கவனம். எத்தனை எடுத்தவன்?
இவன் வந்து நான் எத்தனை நேரம் போட்டை இடிக்கிறேன்னு எண்ணி கொண்டு வாராரு வந்து. அதோட இவன் வழி தெரியாம நாங்கள் திருப்பியும் ஆத்துக்குள்ளேயே வந்துட்டோம். வந்து இப்போ வேற ஒரு எக்ஸிட் எடுத்து தான் போகணும்.
ஓ
ஏன்னா நோவேன்னு போட்டிருக்காங்க, போயிடாதவங்க. ஸோ இப்போ வேற பாதையால போறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
ஹாய்.
சொல்லுங்க.
இங்க பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க. ஏன்னா இந்த இதெல்லாம் காஞ்சலடா, இன்னும் பச்சையா வேற இல்லை.
நல்லா இருக்கு. அழகிய தமிழ்ல சொல்லுது பசு வந்து இலக்கியா. இந்த பிள்ளைகளுக்கு தெரியல.
5-10 நிமிஷத்துல போகணும்.
ஹலோ.
கேதா
இவ்வளோ காது நிறைய நேரம் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கீங்க.
ஒரு மாதிரி துறைமுகத்தை அடைஞ்சிட்டேன்.
இந்த பத்தோல செய்தது
வைசாலி ஐஸ்கிரீம் குடிக்கிறதோட இந்த பயணத்தை நிறைவு செய்து விட்டார். ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
சூப்பராக இருக்கா?
நல்ல கலர் கலரா இருக்கு. பயணம் எப்படி அமைந்தது இலக்கியா?
நல்லா தான் போனது. டயர்ட் ஆயிட்டார்.
டயர்ட் ஆயிட்டு.
கன நேரம் கடலுக்குள்ள நின்ற நாங்கள் ஒரு 3.5 மணி நேரத்துக்கிட்ட நின்ற நாங்கள். அதனால கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டோம்.
சிவா என்ஜாய் பண்ணீங்களா?
வடிவா என்ஜாய் பண்ணா.
வீடியோவா?
எப்படி என்ஜாய் வடிவா நல்லம்மா போட் சூப்பராக சொல்லுங்க.
நல்லா பிடிச்சிருந்தா? ஸோ ஜனா நீங்க என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா என்ஜாய் பண்ண, நல்லா இருந்தது. ரெண்டு டிரைவர் மாறி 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 ஓடி இடிச்சு
ரெண்டு டிரைவர்.
அடிச்சு என்ன விழுத்தி
இடிச்சு கார் எல்லாம் வந்து இழுத்தி தப்பி போய்
ஓ, இந்த தொப்பி போயிட்டு அதான் ஒரு பெரிய கவலை. கவலை இல்லை, it's okay.
வைக்கானது அடையானது.
போய் முடிச்சு வந்துட்டேன். வந்து இப்போ கொஞ்சம் குளிர வலிக்கிட்டு, ஏன்னா நான் தண்ணியில் நினைஞ்சு கன நேரம் அணிக்கிறபடியா.
ஷூ எல்லாம் ஈரம். இவர் தண்ணிக்குள்ள குதிச்சுட்டார்.
ஓ, இங்கே சூரெல்லாம் ஈரம் தண்ணியை விழுத்திட்டாங்களே என்ன. ஸோ நல்ல ஒரு இடம் வந்து இன்னும் வெயில் காலம் வந்தால் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். யாராவது நெதர்லாண்டுக்கு ட்ரிப் பாருங்கன்னு சொன்னால் கீத்தோனை வந்து மிஸ் பண்ணாமல் வாங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
யா, பாய்.
பாய்.